பயிர் காப்பீடு பெற விவசாயிகளுக்கான அடையாள எண் கட்டாயம் என்பதிலிருந்து டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஒன்றாம் தேதி வரை விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
சம்பா உள்ளிட்ட நெற்பயிர்களுக்கு பயிர் காப்பீடு செய்ய விவசாய பதிவு முறையிலே விவசாயிகளுக்கான அடையாள எண் என்பது கட்டாயமாக்கப்பட்டிருந்தது. அதில் ஏற்கனவே மத்திய அரசு தமிழ்நாடு அரசினுடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப ஒரு சில தளர்வுகளை வழங்கி நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விவசாய எண் இல்லாமலேயே பயிர் காப்பீடு செய்து கொள்ளலாம் என்று சொல்லியிருந்தார்கள். இப்பொழுது நவம்பர் இருபத்தி ஐந்துக்கு பிறகு அந்த விவசாய எண்ணோடு தான் பயிர் காப்பீட்டுக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்று மத்திய அரசு கூறியிருந்த நிலையில் தமிழக அரசினுடைய வேண்டுகோள் ஏற்கப்பட்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை பயிர் காப்பீடு செய்வதற்கு விவசாய பதிவு முறையிலே பதிவு எண் கட்டாயம் இல்லை, அந்த விவசாய பதிவு எண் இல்லாமலேயே பயிர் காப்பீடு செய்து கொள்ளலாம் என்று வேளாண் துறை அமைச்சர் இந்த அறிவிப்பில் சொல்லியிருக்கின்றார். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சம்பா மற்றும் நவரை பயிர் பருவ பயிர்களை காப்பீடு செய்வதற்கான விதிகள் மேலும் தளர்வு செய்யப்பட்டிருக்கின்றன. நவம்பர் முப்பதாம் தேதி வரை காப்பீடு செய்ய கால நிர்ணயம் செய்யப்பட்டிருந்த பயிர்களுக்கு இதுவரை காப்பீடு செய்யாத விவசாயிகள் உரிய ஆவணங்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் ஒன்றாம் தேதிக்குள் பதிவு செய்து பலனடையலாம் என்ற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த விலக்கின் மூலமாக குத்தகைதாரர்கள், நிலத்தை குத்தகைக்கு எடுத்து விவசாயம் செய்யக்கூடியவர்கள், கோவில் நிலத்தில் சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகள் பலன் பெறுவார் என்றும் தமிழக அரசின் சார்பில் கூறப்பட்டுள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.